ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் நைன்டிஸ் கிட்ஸ் பால்கோவா தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பால் இல்லாமலே நம்ம இந்த பால்கோவா எவ்வளோ எளிமையாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்த அதே டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம குயிக்காக ரெடி பண்ணிடலாங்க. அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஈஸியான இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துட்டோன்னா நம்ம வந்து சலிக்க கூட தேவையில்லைங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் தாங்க இதில் ரொம்ப முக்கியம். நெய் சேர்த்துட்டு இது வந்து நல்லா உருகினா போதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா நான் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் நெய் பத்தலைன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் நல்லா கரைஞ்ச பிறகு, நெய் நல்லா கரைஞ்ச பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச ஃபைன் பவுடராக அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவு, சர்க்கரை, ஏலக்காவை சேர்த்து இதில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சூடு இருக்கும்போதே இது போல் கலந்து விடும்போது ஏற்கனவே நம்ம சர்க்கரை சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோம். சர்க்கரை நெய்யும் சேரும்போது நல்லா வந்து நமக்கு மாவு உதிரி உதிரியாக இருக்கணும். கையில் பிடிச்சு பார்க்கும்போது கொழுக்கட்டை ஃபார்முக்கு நமக்கு வரணுங்க. அப்போ அது போல் நம்ம ஒரு தட்டில் சேர்த்துட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து நான் கலந்துட்டு காட்டுறேன் பாருங்கள். எல்லா பக்கமும் நல்லா வந்து நெய் படும்படி இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் பத்தலைன்னா கூட கொஞ்ச நேரம் சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. இது போல் பிடிச்சா நமக்கு கொழுக்கட்டை ஃபார்முக்கு வரணும். அவ்வளோதாங்க. இதை ஒரு பிளேட்டில், நெய் தடவுன பிளேட்டில் இதை சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே அமுக்கி விட்டுக்கலாங்க. கரண்டியோ எதுலேயோ நம்ம கையால் கூட நம்ம அமுக்கி விட்டுக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து சொ இது போல் எடுக்கும்போது அடி இதையும் நல்லா சுரண்டி எடுத்துட்டேங்க. கொஞ்ச நேரம் வந்து அந்த கருப்பு கருப்பாக இருக்குது. ஆனால் டேஸ்ட்டில் ஒரு குறையும் இல்லைங்க. இது போல் நம்ம எந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கணுமோ அது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நைன்டிஸ் கிட்ஸுக்கு ரொம்பவும் வந்து பிடிச்சமான பால்கோவா ரெசிபி. இது நான் வந்து ஒரே கையில் கட் பண்ணுறதுனால கட் பண்ண முடியல. நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் தான் நம்ம கடையில் விற்கும். அதுபோல் நம்ம கட் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள். செம்ம அட்டகாசமான நைன்டிஸ் கிட்ஸ் பெட்டிக்கடை பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சும்மாவே பொட்டுக்கடலை இருந்ததுன்னா நம்ம பொட்டுக்கடலை உருண்டை சாப்பிட்டு பார்ப்போம். இதை நம்ம உருண்டையாகவும் பிடிச்சு சாப்பிட்லாம்.
இது போல் நம்ம கட் பண்ணி சாப்பிடும்போது நைன்டிஸ் கிட்ஸ் பெட்டிக்கடை பால்கோவா மாதிரியே இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குங்க. இது ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இது போல் நம்ம செஞ்சு வச்சோன்னா
ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது கெஸ்ட்டு வந்துட்டால் கூட உடனே இதை நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பரான வாயில் வச்சோன்னே கரையக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.